என்னை துதிக்க ஆராதிக்க மனுஷனை உண்டு பண்ணுனே. ஒரு நிமிஷத்துல சாத்தான் என்னுடைய சாயலினால் உண்டாக்கப்பட்ட இந்த மனுஷனை வஞ்சிச்சு என்னையும் இந்த மனுஷனையும் பிரிச்சுட்டானே, எந்தனையும் இந்த மனுஷனையும் பிரிச்சுட்டானேன்னு ஆண்டவர் தேவன் ஒவ்வொரு நாளும் அழுதாருமா. அந்த வலி, அந்த வலி, ஐயோ மனுஷனை என் சாயலா உண்டு பண்ணு, நான் ஒரு பெரிய நோக்கத்துக்காக அவனை உண்டு பண்ணுனேன், என்னை துதிப்பான், என்னோட ஐக்கியமா இருப்பான், என்னோடு கூட அவன் பேசுவான், அவன் பேசுவான்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்போட நான் உண்டு பண்ணுனேனே. இன்னைக்கு அவனுக்குள்ள பாவம் வந்துருச்சே, அவனோட நான் பேச முடியலையே, அவன் என்னோட பேச முடியலையே. ஏன்னா அவன் சொல்றான், அவன் நிர்வாணியா இருப்பதினால் அவன் சொல்றான், ஆதாமே எங்க இருக்கிற? நீங்க நினைச்சு பாருங்க, இந்த ஏசப்பா தேவன் எப்பவும் போல காலையில அந்த தோட்டத்துக்குள்ள வராரு. இன்னைக்கு ஆதாமோடு இதை பேசுவேன், இன்னைக்கு ஆதாமோடு அதை பேசலாம் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்போட தோட்டத்துக்கு வராரு. வந்து பார்த்தா ஆதாமைங்கான ஏவாளைங்க தேடுறாரு, ஆதாமே எங்க இருக்கிற, ஆதாமே எங்க இருக்கிற, ஆதாமே எங்க இருக்கிற? அவன் சொல்றான், நான் நிர்வாணியா இருப்பதினால் ஒளித்து கொண்ட. தேவன் கேட்கிறார், யார் உன்னை நிர்வாணின்னு சொல்லுது? தேவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இது வலிங்க, இது சாதாரணம் இல்லை, இது தேவனுக்கு ஏற்பட்ட வலி. என் சாயலினால் உண்டாக்கப்பட்ட மனுஷனை நான் என்ன அவனோட பேச முடியல, அவனோட ஐக்கியமா இருக்க முடியலன்னு தேவன் அழுதா, வேதனை அழுதான்னு சொல்றதை விட அந்த வேதனை அப்படி இருக்கிற பொழுதுதான் ஒரு நாள் ஏசப்பா தேவன்கிட்ட போறாரு. ஏன் சோகமா இருக்கீங்க? நான் ஏற்கனவே இதை சொல்லிட்டேன், பிதா யாரு, ஏசப்பா யாரு, பரிசுத்தாவியானவர்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். மூன்று பேரும் ஒருவர் தான், ஆனால் அவர்கள் மூ அதாவது மூன்று விதத்தில் அவர்கள் வெளிப்படுகிறார்கள். ஏற்கனவே இதை சொல்லிட்டேன், அதனால் அதுக்குள்ள நான் போக விரும்பல. அப்போ அப்போ போய் ஏசப்பா கேட்கிறாரு பிதாட்ட, ஏன் சோகமா இருக்கீங்க அப்படிங்கிற பொழுது தேவன் சொல்றாரு, மனுஷன் இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டானே, சாத்தான் இப்படி வஞ்சிச்சுட்டானே, என்னோட ஐக்கியமா இருந்த இந்த மனுஷன் இப்படி என்னை விட்டு பிரிஞ்சு போய் சாத்தான் பக்கத்து, ஏன்னா சாத்தான தோற்கடிக்கணுங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பால் தான் தேவன் மனிதனை உண்டு பண்ணாரு. இப்போ மனிதனும் சாத்தானோட சேர்ந்துட்டா சேர்ந்துட்டானே, நான் என்ன செய்வேன், இது எனக்கு வேதனை, இது எனக்கு வேதனை, இது எனக்கு வேதனைன்னு சொன்ன பொழுது அப்ப ஏசப்பா ஒரு பிளான் போடுறாரு. கவலைப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நான் போற மனுக்குலமாக அடிமையின் ரூபம் எடுத்து நான் இந்த பூமிக்கு வர்றேன். பூமிக்கு வந்து இந்த மனுஷனை என்னுடைய பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவி உம்மோடு கூட நான் ஒப்புரவாக வைக்கிறேங்கிற ஒரு பெரிய பர்பஸுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார்.